ஆ அண்ணா வணக்கண்ணே. நான் புதுசாக ஆட்டோ ஓட்ட வந்திருக்கேண்ணே.
வணக்கம். ம்.
இப்போ கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணும், எவ்வளோ காசு வாங்கணும்னு எனக்கு தெரியலண்ணா.
ம். ஆ.
கொஞ்சம் உங்களை அனுபவம் சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் அனுபவமாக இருக்கும்.
சார், நீங்கள் எத்தனை வருஷமா ஆட்டோ ஓட்டுறீங்க?
நான் இப்போ தானே ஒரு வருஷமாக ஓட்டுருக்கேன்.
ஒரு வருஷமாக ஓட்டுறீங்க. நீங்கள் ரேபிட்டு ஓலாலாம் போ ஓட்டுறீங்களா?
ஆமாம், ஓட்டுறேண்ணா.
இது கஸ்டமர் பழைய கஸ்டமர் இருக்காங்க நமக்கு.
பழைய கஸ்டமர் அப்படிலாம் யாரும் இல்லைண்ணா. புதுசாக புக் பண்ணுவாங்க, அப்படியே போவோம்.
ஆ. ஆ.
ஆனால் ஒரு சில பேர் வந்து எக்ஸ்ட்ரா காசு கேட்டால் தர மாட்டுறாங்க.
ஆ.
ஒரு சில பேர் வந்து தானாகவே தந்துடுறாங்க.
எஸ் சார், நீங்கள் கேட்காதீங்க.
ஆ சரிங்கண்ணா.
அவங்க விருப்பப்பட்டு கொடுத்தா நீங்கள் வாங்குங்க, நீங்களே கேட்காதீங்க.
சரிண்ணா.
சில பேர் கேட்டால் சண்டைக்கு வருவாங்க, நமக்கு தேவையில்ல.
சரிண்ணா. ஆமாம். ம்.
அவங்க கொடுக்குற பத்து ரூபா இருபது ரூபா வச்சு நம்ம குடும்பம் போய் பார்த்துட்டு நம்ம உழைச்சா தான் குடும்பம் வைக்கும்.
ம்.
நீங்கள் அவங்க விருப்பப்பட்டு கொடுத்தா சந்தோஷமாக வாங்கிக்கோங்க. நீங்கள் கேளுங்க, கொடுக்கலாம்.
சரிண்ணா. சரிண்ணா.
சரி, சந்தோஷமா மேடம், நன்றி மேடம் சொல்லிட்டு போயிடுங்க.
ஆ அப்போ வந்து நீங்கள் சொல்கிறது பார்த்தா அவங்க என்ன கொடுக்குறாலும் நீங்கள் வாங்கிட்டு ஓட்டிடுங்கன்னு சொல்கிறீங்க.
வாங்கி. ஆமாம், அது வந்து ரேபிட்டு யூபர் தான், அதில் வர காசு தான்.
ஆ ஆ
ஒரு சில பேர் விருப்பப்பட்டு நல்ல மனுஷங்க கொடுப்பாங்க, சில பேர் கொடுக்க மாட்டாங்க.
சரி.
எல்லாரும் நல்ல மனுஷன் தான், சில பேர் இருக்கும், சில பேர் இருக்காது. அவங்க கேள யாரும் தப்பாக சொல்ல விரும்பல.
சரிங்க. சரிண்ணா.
அவங்களா விருப்பப்பட்டு கொடுத்தா வாங்கிக்கோங்க, நீங்கள் கட்டாயப்படுத்தி கேட்காதீங்க.
சரி. வேறு உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்காண்ணா?
உங்களுக்கு இருக்கா?
எனக்கு இல்லைண்ணா.
அப்படி இல்லை, உங்களுக்கு வந்து நீங்கள் ஓட்ட உழைப்பு தான் கடவுள் நம்பிக்கை, கஸ்டமர் தான் உங்களுக்கு கடவுள்.
சரிங்கண்ணா. சரிண்ணா.
நீ கஸ்டமரும் உங்களுக்கு உழைப்பு நம்புங்க, நல்லா இருப்பீங்க.
சரிங்கண்ணா.
அது நல்ல வார்த்தை தான்.
சரிண்ணா.
கடவுள் நம்பிக்கைலாம் எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கிறது விட்டு விடுங்க.
ஆ சரி.
நீங்கள் ஒரு வருஷமாக ஓட்டுறீங்க, உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் கடவுள் நம்புங்க, இல்லையா கஸ்டமர் நம்புங்க, உங்கள் உழைப்பை நம்புங்க.
ஆ ஆ சரிண்ணா.
உழைப்பு கஸ்டமர் தான் கடவுள்.
சரி.
கடவுள் யாரும் நேராக வந்து கொடுக்க மாட்டார், நம்ம செய்கிற தொழில் வச்சு தான் நம்ம போய்க்கணும்.
சரிண்ணா. அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம வண்டியில் இறங்கலாம். நம்ம கஸ்டமர் தான் கடவுள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்க தான் பணம் கொடுக்குறாங்க. நம்ம தேவையான நம்ம பூர்த்தி பண்ணுறோம். அப்போ வந்து அவங்க என்ன கொடுக்குறாங்களோ வாங்கிட்டு ஓட்டணும்னா நல்லபடியாக ஓட்டலாம்னு சொல்ல வரீங்க. சரி.
உழைக்கணும், உழைச்சி தான் சம்பாதிக்கணும். இதில் வந்து அவ்வளோ லாபம் கிடைக்காது, உழைச்சா தான்,
உழைச்சாதான் ஓட்டினா தானே நம்ம சம்பாதிக்க முடியும்னு சொல்ல வரீங்க.
ஓட்டினா தான். இதில் வந்து இப்போ ஆட்டோ வச்சுக்கலாம். அவன் அப்போ அந்த காலத்து ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடி ஆட்டோ வச்சுக்கலாம் வந்து நல்லா போயிச்சாங்க. இப்போ வந்து எல்லாம் ஆன்லைனில் போச்சு. ஆட்டோ வச்சுங்கிற இப்போ பிழைக்க முடியாது.
ஆமாம், முடியாது.
அதுக்கு உண்டான வழி வந்து அரசாங்கம் தான் பண்ணணும்.
அதான் ஆன்லைனில் ஓட்டுறாங்க, ஒரு அளவுக்கு ஓட்டுறாங்க. ஆனால் முன்னாடி பாருங்க.
அவங்க ஓரளவு ஓட்டுறவங்க எவ்வளோ உழைச்சாலும் அவங்க உடம்பு தான் போயிடும்.
ஆமாம், போயிடுது.
காலையில் அஞ்சு மணி எடுத்து நைட்டு பத்து மணிக்கு வந்தால் தான் மூவாயிரம் சம்பாதிக்கணும். அதுலேயே ஆயிரத்தி ஐநூறுரூவா டீசல் இது கேஸ் போயிடும்.
ஆமாம்
மீதி அவர் ஒரு சாப்பாடு இது போல் போயிடும்.
ஆமாம்.
வீட்டில் ஆயிரம் ரூபா, அந்த ஆயிரம் பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டுவாங்களா, வாடகை கொடுப்பாங்களா, திடீர்னு உடம்பு சொல்ல அவங்க கொடுப்பாங்களா?
ஒன்றும் சமாளிக்க முடியாதுண்ணே.
இதெல்லாம் வந்து அரசாங்கம் தான் யோசிக்கணும், நம்ம யோசிக்கக்கூடாது. அரசாங்கம் வந்து ஒரு நல்லது பண்ணணும் ஆட்டோக்காரங்க.
ம்.
அப்படி என்றால் ஆட்டோ தொழில் ஆட்டம் காண்கிறது, அப்படித்தானே? தொடருங்கள்.
நான் தான் இப்போ தான் நான் ஓட்டிகிட்டு இருக்கேன். ஓ, அப்போ நீங்கள் சொல்கிறது புரியுது எனக்கு வந்து.
ஆ.
அப்போ வந்து கஸ்டமர் வந்து எவ்வளோ கொடுக்குறாங்களோ அந்த இதுக்கு நீங்கள் ஓட்டுனீங்கன்னா ஓகேன்றீங்க, அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்.
அப்போ அதேமாதிரி நான் வந்து அப்போ நீங்கள் சொன்னது எனக்கு ஒரு திருப்தியாக இருந்ததுண்ணே.
ம்.
நான் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
ம்.
நான் கஸ்டமர் எவ்வளோ கொடுக்குறாங்களோ அந்த இதுக்கு நான் ஓட்டிக்கிறேன்.
ஆ.
ஏன்னா இப்போ நம்ம டெய்லியும் ஓட்டினா தான் நம்ம வருமானம் வந்தால் தான் நம்ம வந்து வீட்டு செலவு பார்க்க முடியும், ஒரு குழந்தைக்கு ஃபீஸ் கட்ட முடியும், ஒரு வீட்டு வாடகை கட்ட முடியும், நம்மளோட தேவை பார்க்க முடியும், ஒரு நல்ல பெட்ரோல் பார்க்க முடியும்.
ஆமாம், பண்ண முடியும். ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் இருக்குது. அப்போ வந்து என்ன சொல்லணும்னா நம்ம வந்து கண்டினியூவாக வந்து என்ன பண்ணணும்னாக்கா எக்ஸ்ட்ரா பைசா கேட்கக்கூடாது யாரையும்.
நான்
அவங்களும் விருப்பப்பட்டு கொடுத்தா வாங்கிக்கோங்க.
அவங்களா விருப்பப்பட்டு பத்து இருபது ரூபா கொடுத்தா வாங்கிக்கலாம்.
ஆமாம், அப்படியே நீங்கள் கேளுங்க, கேட்டால் கட்டாயப்படுத்தாதீங்க. கொடுத்தா வாங்கிக்கோங்க, இல்லை விட்டுருங்க.
நம்ம என்ன சொல்ல வரோம், நம்ம வந்து ஒரு கஸ்டமரை வந்து டிமாண்ட் பண்ணி ஓட்டும் போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நம்மளை விட்டுட்டு ஆன்லைனில் வர இதுக்கு போயிடுறாங்க.
அவங்கள வந்து கஷ்டப்படுத்தாதீங்க, கஷ்டப்படுத்தி கேட்காதீங்க. ஆமாம். ஆ ஆட்டோக்கா ஆட்டோக்காரங்க இது வரைக்கும் வந்து நல்ல முறை போயிடுச்சு, ஒரு சந்தோஷமாக இருந்தது கிடையாது.
அப்போ வந்து
கடைசி வரைக்கும் உழைச்சி வச்சு தான் ஆகணும். ஆட்டோக்காரங்க உழைப்பாளி தான். அவங்க கஷ்டம் அவங்க குடும்பம் அவங்களுக்கு தான் தெரியும். அது வந்து அரசாங்கம் கவனிக்கணும்.
பெரும்பாலும் ஆட்டோ ஓட்டுறவங்க குடிக்கு குடி பழக்கம் உள்ளவங்களுக்கு அது என்ன என்ன சார் காரணம்?
அது வந்து குடிப்பழக்கவங்க வந்து ஓட்டிட்டு வந்து சாயங்காலம் போய் சாப்பிடுவாங்க, கஷ்டம். அப்போ தான் தூங்க முடியும். நைட்டில் பார்த்தா தூங்க முடியும். சில பேர் சாப்பிடுவாங்க, சில பேர் சாப்பிட மாட்டாங்க.
சரி சரி.
அதுதான் அவங்களோட பர்சனல் விஷயம், அவங்க சொந்த விஷயம்.
இல்லை சார், நான் ஒட்டு மொத்தமாக அனைவரையும் சொல்லலை, ஒரு சில குறிப்பிட்ட நபர்களை மட்டும் சார் நான் பார்த்த வர வரைக்கும்.
சார், குறிப்பிட்ட நபர் நீங்கள் சொன்னா இருந்தாலும் அந்த குடிக்கிற விஷயம் வந்து ஒரு பொருள் வாங்கி சாப்பிடணும், அந்த பொருள் இருந்தால் தான் வாங்கி சாப்பிட முடியும். அந்த கடை இருக்கா தான் வாங்கி சாப்பிடுவோம்.
உண்மை.
அந்த கடையை சாத்திர சொல்லுங்க, நல்லா இருக்கும்.
இதன் மூலியமா அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறீங்களா?
ஒயின் ஷாப்பை சாத்து சொல்லுங்க.
தொடருங்கள் சார்.
அப்படி சா அதெல்லாம் நம்ம எல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கோம். ஆனால் கேட்க மாட்டாங்களே,
அதாவது அவங்க கேட்க மாட்டாங்கன்னா அவங்களுடைய விருப்பம், அவங்க அரசாங்கம் நடத்துவங்க சூழ்நிலை தெரியாது, நம்ம சொல்ல முடியாது. ஒரு ஆட்டோக்காரன் சொன்னால் அரசாங்கம் கேட்குமா?
முடியாது.
அரசாங்கம் ஆட்டோக்காரன்
நியாயமான கோரிக்கையாக இருந்தால் கண்டிப்பாக கேட்கும் சார்.
இது நியாயமான கோரிக்கை தான். ஆட்டோக்காரன் வந்து யாருமே வந்து வசதியாக இப்போ வாழ முடியல, கஷ்டப்படுறாங்க. டிவிக்கு எடுத்து ஆட்டோ வந்து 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 பேங்க்லையும் சரி சேட்டில் போனாலும் எடுத்து போயிடுறாங்க. கட்ட முடியல, உழைக்க முடியல, சம்பாதிக்க முடியல. எல்லாம் ஆன்லைன்லேயே வந்துருச்சு. ஆன்லைனில் கூட கம்மி கம்மியாக போடுறாங்க. அது வந்து சில பேர் அந்த ஒரு சில விஷயங்களை சில பேர் அனுபவிச்சு தான் அதோடைய கஷ்டம் தெரியும்.
ஆமாம், எக்ஸ்ட்ரா பணம் கேட்டாலே வந்து ஆன்லைனு போயிடுறாங்க.
ஆமாம், சொல்லிடுறாங்க.
அப்போ ஏற்கனவே முன்னாடி பழைய ஆடுறவங்க ஓடுறவங்க எல்லாருமே வந்து என்னன்னா டவுனாக தான் இருக்கும், வண்டி ஓட்ட முடியாது, அவங்க சவாரி வராது.
ஆ
அப்போ என்ன பண்ணாங்கன்னா ஆன்லைனில் எல்லாருமே தேடின்னு போகும்போது அதில் கம்மியாக வருது பத்து ரூபா, இப்போ நூறுரூவா கேட்குறேன் எண்பது ரூபா வருது அதில். அப்போ எண்பது ரூபாய்க்கு வந்து அவங்க அதில் போயிடுறாங்க.
ஆமாம்,
அப்போ இருக்கிற ஆட்டோக்காரெல்லாம் என்ன பண்ணுறாங்க, சவாரி இல்லாத வீட்டு பொழப்ப பார்க்க முடியாத, ஒரு வீட்டுக்கு செலவு பார்க்க முடியாது, எல்லாமே கஷ்டப்பட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, யாருமே வந்து ஆன்லைனில் இது ஓட்டுறதுக்கு வந்து எங்கள் விருப்பம் யாருக்குமே பிடிக்கல, எங்களுக்கெல்லாம் கிடையாது. இப்போ நீங்களும் அந்த மாதிரி வந்து ஒரு ஆதரவு கொடுத்தீங்கன்னா தான் அந்த ஆன்லைன்லாம் ஒழிச்சிட்டு அரசாங்கம் நம்ம வந்து ஆதரவு கொடுக்கணும்.
அரசாங்கம் ஆதரவு கொடுக்கணும். நான் வந்து கட்சி பற்றி பேசலை, எந்த அரசாங்கம் வந்தாலும் சரி வேண்டும்.
எங்களுக்கு வாழ்வாதாரம் வேணும், அதுதான் நாங்கள் சொல்லுறோம்.
ஆட்டோக்காரன் போய்க்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆமாம்
அதுக்கு வந்து அரசாங்கம் தான் முடிவு பண்ணணும்.
ஆமாம்.
நன்றி.
சரி, வணக்கம் அண்ணா. இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு தகவல் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. எங்கள் சேனல் மூலிமா சொல்கிறது என்னன்னா, எல்லாரும் வந்து ஒற்றுமையாக இருந்து ஆன்லைன் ச சவாரியை இது பண்ணிவிட்டு நான் நேராக சவாரி பிடிச்சி போட்டுங்க. எக்ஸ்ட்ரா பணம் எதுவும் கேட்காத கஸ்டமர் கொடுக்குறத வாங்கிட்டு ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு வாழ்வாதாரம் கரெக்டாக வந்துடும். அது எங்கள் சேனலோட ஒரு வேண்டுகோள். அதே ஃபாலோ பண்ணிங்க. வணக்கம்.